வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ வாங்கப்பா, நம்ம பதிமூணாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துலாம்பா. ஸோ பதிமூணாந்தேதி ரிசல்ட்டு பதிமூணாந்தேதி ரிசல்ட்டு நானூற்றி எண்பது. ஸோ நானூற்றி எண்பது ரிசல்ட்டுக்கு ஸோ நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிசியில் எண்பது அப்படின்ட்டு ஸோ சூப்பரான வெற்றியாம்பா. ஸோ பவரில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்னு கொடுத்தோம். ஸோ பவரில் நானூற்றி எண்பது அப்படின்னு வந்துருச்சு. ஸோ டெஸ்ட்டு அதாவது பவரில் வந்துருச்சும்பா. ஸோ நாலுன்னு கொடுத்துருந்தோம்னா ஒரு ஃபுல் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ வந்து நமக்கு பவரில் மிஸ் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நம்ம நாலில் மிஸ் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு தான் கிடச்சிச்சு. ஸோ பிசியில் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு வச்சோம். வந்த ரிசல்ட்டு எண்பது அப்படின்ட்டு பிசி பாஸ் ஆகிருக்கும்பா. சப்போஸ் சைபர் இல்லைன்னா ரெண்டு பிசி பாஸ் ஆகிருக்கும். ஓகேம்பா. ஸோ இதுவே ஒரு நல்ல ஒரு வெற்றி தான். ஸோ நம்ம பிசி பாஸு. அது இல்லாமல் இங்கே ஃபுல்லாகவே பவர் நண்பா. ஸோ ஃபுல்லாகவே பவரில் போயிடுச்சு. நாலு தொள்ளாயிரத்தி முப்பது கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே பவரில் இறங்கிடுச்சும்பா. ஓகேம்பா. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி பிசி வெற்றி மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ வாங்கம்பா, பதினாலாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். கேஎல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் பணம் கொடுத்துருவாங்க. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துருப்போம். சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ரேட்டு வின்னிங் அமௌண்ட் வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ அறுபது அறுபது ரூபா டிக்கெட்டில் முப்பதாயிரரூவா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா கொடுக்குறாங்கப்பா. ஸோ யாரும் கொடுக்காதது கொடுக்க முடியாதது கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. ஸோ நம்பரை ஸோ அதே மாதிரி வின்னிங் அமௌண்ட்டு வந்து சேவ் பண்ணி வச்சு ஆயிரம். ஸோ வின்னிங் டீட்டெயில் அவங்க சொல்லுவாங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க.
ஓகேம்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பரை சேவ் வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் அஞ்சு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஒம்பது எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ரெண்டு ஏழு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, இரநூறு, ஐநூற்றி ரெண்டு அப்படின்ட்டு. ஸோ மொத்தம் அஞ்சே நம்பர் தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த அஞ்சு நம்பரில் ஏபி ஏசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏபி ஐம்பத்தொம்போது ஐம்பத்தெட்டு இருபது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஐம்பத்தெட்டு ஏபியில் ஐம்பத்தொம்போது ஐம்பத்தெட்டு இருபது, ஏசியில் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு இருபது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி உள்ளது கெஸ்ஸிங்கு. ஸோ இந்த நம்பரு உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. இரநூத்தி நாலு, இரநூத்தி ஆறு, இரநூத்தி பதினொன்று, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்ட்டு. ஸோ இந்த ஆறு நம்பரில் ஒரு கலப்பு நம்பராக கொடுத்துருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.